அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த குரு மகா திசையில் சந்திர புத்தி ஏற்பட்டால் ஒரு ஜாதகருக்கு என்ன பலன் என்று சொல்கிற கற்றுக்கொண்டு பயன்பெறுங்க. குரு திசையில் சந்திர புத்தி என்பது 16 மாதங்கள், அதாவது ஒரு வருடம் 4 மாதங்களாகும். அதன் பலன் பார்த்தீங்களா, வெற்றி வந்து அந்த ஜாதகருக்கு வாசல் கதவை தட்டும். வாகனம், முத்து, ரத்தினம், லாபம், அந்தஸ்து, அதிகார சொல், ஆடை ஆபரணம், சொந்தமாக சொத்து சேர்க்கை ஏற்பட வழிவகுக்கும். மனைவி, மக்கள், குடும்பம் என சந்தோஷமும் எல்லோரிடமும் பாசமாகவும் பழகுவார். தன சேர்க்கையும் ஏற்பட்டு தெய்வ பலத்தால் எல்லாம் நன்மைகளும் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். சந்திரன் 6, 8, 12 இவ்விடங்களில் இருந்தால் தனநாசம், கௌரவ குறைவும் அரசாங்க விரோதமும் ஏற்படும். அதே போல் சளி தொல்லையால் ஆஸ்மா போன்ற நோய்களும் இளைப்பு நோய்களும் ஏற்படும். அதே போல் வக்கரமானால் 9, 5 இடங்களில் இருந்தால் நல்ல நண்பர்களை அந்த ஜாதகருக்கு இந்த குரு தசையில் சந்திரபுத்தி வழங்கும். கருத்து கொண்டு பயன்பெறுக. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.